வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சொர்ண கணபதி ஆக்ரஷ்ண மந்திர எந்திர பிரயோக முறைகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். பொதுவாக சொர்ணம் என்பது தங்கம், ஆக்ரஷ்ணம் என்பது வரவழைத்தல். அதாவது தங்கத்தை மட்டுமல்ல, நம்மிடத்தில் செல்வத்தை ஆக்ரஷிப்பது, அதாவது வரவழைப்பது என்பதுதான் பொருள். அது நாம் ஏதாவது தொழில் செய்தாலும் தொழில் முறையில் நமக்கு பெரும் லாபங்கள் கிட்டுவதாலும் நமக்கு கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய நமக்கு இறைவனுடைய அருளாலும் நமக்கு எண்ணற்ற செல்வங்கள் நம்மை வந்து சேரும். இவ்வாறு நாம் சேர்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் என்று சொல்லக்கூடிய எவ்வித தடைகளாக இருந்தாலும் அந்த தடைகளை, அந்த விக்னங்களை விளக்கக்கூடிய கணபதி என்று சொல்லக்கூடிய விக்ன கணபதி, அதாவது விக்னேஸ்வரன், அந்த விக்னங்களை எல்லாம் தீர்த்து நமக்கு சொர்ணத்தையும் பொருளையும் தொழிலில் வெற்றியையும் லாபத்தையும் நமக்கு அளித்து நம்மை ஒரு செல்வ செழிப்போடு நாம் வாழ்வதற்குண்டான ஒரு வாழ்வியலை நமக்கு அருளக்கூடிய ஒரு ஒப்பற்ற கணபதியே சொர்ண ஆக்ரஷ்ண கணபதி. ஆக இவருக்குண்டான எந்திரம், மந்திரம், வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். அதாவது கணபதியினுடைய அருள் இருந்தால் எல்லா செல்வங்களையும் நாம் பெற்று உயர முடியும், எல்லா தடைகளையும் நாம் தகர்த்து எரிக்க முடியும். ஆகவே நம்மிடம் செல்வம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நம்மிடத்தில் செல்வம் எப்பொழுதும் செழித்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நம் வாழ்வில் வாழ முடியும். ஏனெனில் பொருளாதாரம் என்பது மிக மிக முக்கியம். அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஆக பொருளாதாரம் மிக மிக முக்கியமாக இருக்கிறது. ஆகவே பொருளாதாரத்தை நோக்கி செல்பவர்கள் கண்டிப்பாக இந்த சொர்ண கணபதியை வழிபட்டு வர வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று நீங்கள் வாழ்வீர்கள். ஆகவே வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றோ அல்லது சதுர்த்தி அன்றோ பொதுவாக இந்த வழிபாடை நாம் மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு பிள்ளையார், மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அவல், பொறி, கடலை இவைகளெல்லாம் வைத்து தூபதீப ஆராதனைகள் காண்பித்து வெற்றிலை, பாக்கு, பழம், ஒரு 11 ரூபாய் தட்சணை இவைகளை வைக்க வேண்டும். மற்ற பொருட்கள், அதாவது கனிகள், பழங்கள் இவைகளெல்லாம் நம் வசதி வாய்ப்பிற்கேற்ற நாம் படைத்து கொள்ளலாம். ஆக அவருக்கு நெய்வேத்தியம் மட்டும் தினமும் வெல்லம், ஒரு கட்டி வெல்லம் வைத்து வழிபாடு செய்யலாம். பொதுவாக சொர்ணத்தை ஆக்கர்ஷணம் செய்வதற்காக நாம் செய்யக்கூடியதால் உங்களிடத்தில் இருந்தால் ஒரு குண்டுமணி பொன்னாவது அவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். இவ்வாறு வைத்துவிட்டு அவருக்குண்டான மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் உச்சாடனம் செய்ய வேண்டும், அதாவது ஜபித்து வர வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் செய்ய வேண்டும், அதாவது ஜபித்து வர வேண்டும். மந்திரமானது ஓம் அம் ஊம் ஔவும் உவ்வும் ஸ்ரீயும் சிவாய கெங்கணபதியே நம என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு காலையில் 108, மாலை அல்லது இரவு ஒரு 108, இயலாதவர்கள் ஒரு வேளை மட்டுமாவது நீங்கள் தொடர்ந்து ஒரு 108 முறை இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வாருங்கள். நிச்சயம் சொர்ணம் என்று சொல்லக்கூடிய செல்வம் உங்களிடத்தில் நிலைத்திருக்கும். எவ்வித தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளெல்லாம் விலகி தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ அல்லது கடன் சுமைகளில் இருந்தாலும் அந்த கடன்களெல்லாம் விலகி எவ்வித தடைகளும் விலகி உங்களுக்கு விக்னங்களையெல்லாம் விலக்கி இந்த விக்னேஸ்வரன் சொர்ண ஆக்ரஷ்ண கணபதி உங்களுக்கு நல்லருள் கொடுத்து உங்கள் வாழ்வை முன்னேற்றம் செய்வார். அதே நேரத்தில் நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை இயன்றவர்கள் வெள்ளி தகட்டிலோ அல்லது செப்பு தகட்டிலோ கூட நீங்கள் இதை எழுதி கொள்ளலாம். அல்லது ஒரு தாம்பலத்தட்டில் திருநீற்றை பரப்பி இந்த திருநீற்றில் இந்த எந்திரத்தை வரைந்து அந்த எந்திரத்தின் நடுவே நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது ஒரு கற்பூரம் வைத்து ஏற்றிவிட்டு தொடர்ந்து நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபித்து வரலாம். அதுவரையிலும் உங்களுக்கு அந்த கற்பூரம் எரிந்தாலும் பரவாயில்லை. மீண்டும் நீங்கள் அந்த 108 முடிக்கும் பொழுது மீண்டும் ஒரு கற்பூரத்தை அந்த திருநீற்றின் நடுவே அந்த எந்திரத்தின் நடுவே வைத்து மீண்டும் வணங்கிவிட்டு பிறகு அந்த திருநீரத்தை ஒரு டப்பியில், வெள்ளி டப்பியிலோ அல்லது செப்பு டப்பியிலோ ஏதாவது ஒரு டப்பியில் எடுத்து வைத்துக்கொண்டு தினமும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 11 முறையாவது கூறி நெற்றியில் வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எல்லா விதங்களிலும் செல்வங்கள் சேர்ந்து வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று சொர்ண ஆக்கர்ஷின் கணபதியினுடைய அருளாலும் அவருடைய திருவருளாலும் நீங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.